வணக்கம் நேயர்களே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தின சிறு விளைநிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அவள் புந்துறையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது இருக்கிறது தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் பத்து காசுகளுக்கும் புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கொடுமுடியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி காசுகளுக்கும் வெப்பிலியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் முன்னத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் பத்து காசுகளுக்கும் எலமாத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் படத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் பொள்ளாச்சி பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் நார்கோலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் நேமம் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் திருப்பூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டை பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது நேமம் பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் காங்கேயம் கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் தேனியில் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டை கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் பேரூரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது காங்காயம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் பேரூரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம் அந்தியூரில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் முதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தேனியில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேரூர் அணியில் குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் உடம்பலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் கோடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது நேமத்தில் குறைந்தபட்சமாக பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பொள்ளாச்சி இளநீர் ஒரு கிலோ அதிகபட்சமாக ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது சென்னை இக்கி குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இதுபோன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்